எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி, சுற்றியுமே பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். அதனால் மெயின் ரோடு பக்கம், பஸ் ஸ்டாப் பக்கமாக வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வீடு. அதுவும் நல்ல ஒரு காத்தோட்டமான சூப்பரான லொக்கேஷனில் வந்திருக்கு இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் ஆயிடுச்சு. பக்கத்தில் ஆல்ரெடி பூச்சி வேலை போயிட்டு இருக்கு பாருங்க. டைல்ஸ்லாம் ஒட்டியாச்சுங்க. பெயிண்ட் மட்டும் அடித்தா சரி. இது வந்து மாடல் வீடு தான். இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு நம்ம இந்த வீடியோ எடுத்துருக்குறோம். பக்கத்தில் இன்னொரு வீடு ரெடி ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் இருக்கிற என்ன சேமோ அதே தான் அதுலேயும் வரும். டைல்ஸ் மட்டும் தான் மாறும். டைல்ஸு, கபோர்டு இருக்கும், டிசைன் மட்டும் தான் மாறும். மற்றபடி எல்லாமே கிட்டத்தட்ட ஈக்குவலான லேண்டு சைஸ்லேருந்து பிளான்லேருந்து எல்லாம் ஒன்று தான். Tiles work, cupboard work, fall ceiling design மட்டும் மாறுங்க. மற்ற எல்லாம் சேம் தான். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எத்தனை சென்ட் இடம், எந்த மாதிரி பிளான் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 26 அடி அகலங்க, 55 அடி நீளத்தில், ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து எல்லாம் பக்காவாக பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் இன்னொரு வீடு ரெடி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வர டைமில் அந்த வீடும் ரெடி ஆயிரும். அதுமாதிரி பக்கத்தில் டியூப்ளக்ஸ் மாடலில் வீடு தேடிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதேமாதிரி பக்கத்தில் ரெண்டு வீடு டியூப்ளக்ஸ் 3 BHKவும் இருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு 65 லேக்ஸ் பட்ஜெட்டில் 3 BHK இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3.25 சென்ட் கீழே மட்டும் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 சென்ட்டில் மேலேயும் கீழே வரும். இதை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோ, அதாவது இனோவா ஃபார்ச்சுனர் மாதிரி நிறுத்துகிற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலத்தொட்டி, போரு, ஹேண்ட் வாஷ் சிங்க் எல்லாமே உங்களுக்கு இதில் கம்ப்ளீட்டாக வந்துடுதுங்க போர்ட்டிகோலேயே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக சுகர் ஃபினிஷிங்கில் அப்படி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலுங்க. 16க்கு 21ங்கிற சைஸில் பெரிய ஹால். வீட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தவுடனே உங்களுக்கு 16க்கு 21ங்கிற சைஸில் பெரிய ஹாலுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ பெரிய ஹால்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 3.25 சென்ட் இடத்துல பெரிய ஹாலோட உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. தொங்கல் பீம் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை ரூம், டிவி யூனிட், கபோர்டு ஒர்க் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு தெரியும், பக்கத்துலேயே இருக்க மாதிரி சேம் பிளான் தான். கிச்சன் டைனிங் மாடல் கிச்சன் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற கலர்லேயே புக் பண்ணிக்கலாம். கிச்சன் வித் மாடலர் கிச்சனோட ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்தால் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம், பெரிய ஹால் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குறையும் இல்லாமல் பக்காவாக வீட்டை ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு செகண்டரி பெட்ரூம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இரண்டுமே கிட்டத்தட்ட மாஸ்டர் பெட்ரூம், இரண்டுலுமே அட்டாச்சு பாத்ரூமோடு அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷனுங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் 3.25 சென்டில் கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷனுங்க பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாஷிங்டன் நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 59 லட்ச ரூபா தாங்க. அது ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். உடனே பாலா. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வீடு ஒன்று அமையும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாஷிங்டன் நகரில் தான் அமைஞ்சிருக்குங்க. 3.25 சென்ட்டு, மொத்த விலை பார்த்தீங்கன்னா 59 லட்ச ரூபா. அது ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.